Hi friends, எல்லாரும் வந்து யூஎஸில் உள்ள நம்ம இந்தியன் கிராசரிஸ் மீன்ஸ் நம்மளோட வெஜிடபிள்ஸு அதோட ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஷார்ட்ஸு உங்களுக்கு தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 30 பீஸ் சப்பாத்தி உங்களுக்கு 400 ருபீஸ். அதுக்கப்புறம் நம்ம ஊரில் கிடைக்கிற இது சீனி அவரைக்காய், இது வந்து 200 ருபீஸ். அதுக்கப்புறம் சன்னா தால், அதாவது கடலைப்பருப்பு வந்து இது 350 ரூபா. அப்புறம் உளுந்து 350 ரூபா. கோகோனட்லாம் வந்து இங்கே நல்லா முழுசாக நம்ம ஊர் மாதிரி கிடைக்காது. இந்த மாதிரி கிரைண்டு, அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் தான் இருக்கும். இது வந்து ஒரு 160 ருபீஸ், இது வந்து 250 ருபீஸ். அப்புறம் என்ன சொல்கிறது, பச்சை பட்டாணி 300 ரூபா, வெண்டைக்காய் 200 ரூபா, உங்களுக்கு இது 350, கானு ரெண்டே ரெண்டு வாழைக்காய் 140 ரூபா பார்த்துக்கோங்க. ஒரு கேபேஜ் 150 ருபீஸ். ரொம்ப சீப்பாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஐட்டம் அப்படின்னா வாழைப்பழம் தான். இது மட்டும்தான் நம்மளுக்கு 150 ருபீஸு. இதோட ரேட்டு கேட்டுறாதீங்க, கேட்டாலே தலை சுற்றுது. தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டாங்க என் ஹஸ்பண்டு. 550 ருபீஸ் இந்த ஒரே ஒரு பப்பாளி. அதுக்கப்புறம் இது வெங்காயத்தாள், நம்ம ஊர்லேயும் கிடைக்கும், ஆனால் இங்கே ஒயிட் கலர் வெங்காயத்தாள். இது வந்து 45 ருபீஸு. இது வந்து 55 ரூபா. இஞ்சி ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருக்குது, 55 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்வீட் பொட்டேட்டோ தெரியும்ல, இது வந்து ஆக்சுவலாக ரேட்டு தெரியல, நான் பார்த்து சொல்கிறேன். ஆனால் 300 அரௌண்ட் வந்துச்சு, ரொம்ப ஜாஸ்தி தான். அதுக்கப்புறம் தக்காளி, கோவக்காய், தயிர், இது வந்து 130 ருபீஸ். நம்ம என்ன சொல்கிறது, 20 ரூபாய்க்கு வாங்குற ஒரு விம்பார் வந்து இங்கே வந்து 130 ருபீஸ். அதே மாதிரி மோர் இன்ஃபர்மேஷனுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Full video link in description. Bye bye.